ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கரையில் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது அன்பரான தியாகராஜன் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அன்னதானம் வழங்குகிறது. தியாகராஜன் குணவதி அம்மாள் தம்பதியினர் மற்றும் அவர்கள் பிள்ளைகளான ரிஷிவேல், சத்யராஜ், ஹரண்யா, ஹர்ஷினி, ஈஸ்வரி ஆகியோர் இன்று குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர்கள் குடும்பம் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கு சாது சன்னியாசியில் பிரார்த்தனிக்கிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராத்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகர்பஷ்டியாட்டு வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்புஜம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர். மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே.
சுபமஸ்து.
இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர். கரைக்குள் காசினை முறைமை நல்குமே, கரைக்குள் காசினை முறைமை நல்குமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர். பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே, பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர், நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர். கூறுமிழலையீர் பேருமருளுமே, கூறுமிழலையீர் பேருமருளுமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே.
நிரி சனி பனி சரி ம ப ம பனி ப ம சரி நி சரி ப ம ப மரி சனி பனி ரி நி பரி சா ப ப ம ம ரி ரி ச ச நி நி சரி சா ப ம ப ம ரி ம ரி சரி ச நி ச ப நி சரி ச நி சா.
காமன் வேவவோர் தூம கண்ணினீர் காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமம் மிழலையீர் சேம நல்குமே நாமம் மிழலையீர் சேம நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறி நீர் பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறி நீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில்.